சீமானை விமர்சிச்சிருக்காரு, எப்படி பாக்குறீங்க?
அதை நாங்க பார்த்தோம். அண்ணன் திருமா அவர்கள் பெரியாரை எதிர்ப்பவர்களை ஆஹ் சிறுத்தைகள் எதிர்கொள்ளும் அப்படிங்கிறார். ஒரு வரலாற்று பெருமைக்குரிய மொழியாக இருக்கிற தமிழை காட்டு மொழி என்று சொன்ன, தமிழை அவதூறு செய்த, இந்த மண்ணின் விடுதலைக்காக உழைத்த இஸ்லாமிய சொந்தங்களை, இஸ்லாமிய பெருமக்களை நீங்க பாகிஸ்தானுக்கு போங்க, நீங்க இந்த நாட்டுல நாம என்ன பண்ணிட்டோம்னாக்க ஆஹ் அவாளுக்கு பயந்துட்டு இஸ்லாமியருக்கு நிறைய வாய்ப்பை கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லி இந்த நாட்டின் விடுதலைக்காக உழைத்த இஸ்லாமிய சொந்தங்களை
அண்ணா ஒரே நிமிஷம் அப்படியே போயிட்டு பேட்டரி மட்டும்
ஓகே ஓகே ஆ புரிஞ்சுக்கோங்க.
இஸ்லாமிய சொந்தங்களை இந்த மண்ணின் பூர்வ குடிகளை அவதூறாக பேசிய பெரியாரை அவர் மீது வைத்த விமர்சனங்கள் இப்போதும் எங்களுக்கு அப்படியே இருக்கிறது. அந்த விமர்சனத்தில் நாங்கள் பின்வாங்க போவதில்லை. அண்ணன் திருமாவளவன் ஈவேராவை எதிர்ப்பவர்களை விடுதலை சிறுத்தைகள் எதிர்க்கும் என்றால் வணக்கத்திற்கும் போற்றுதலுக்கும் உரிய அண்ணன் திருமா அவர்களுக்கு சீமானின் தம்பிகளாக நாங்கள் ஒரு செய்தியை சொல்கிறோம். ஈவேராவை எதிர்ப்பதால் விடுதலை சிறுத்தைகள் எங்களை எதிர்க்கும் என்றால், சிறுத்தைகள் எங்களை எதிர்க்கும் என்றால் ஈவேராவை நாங்கள் எதிர்த்து கொண்டே கொண்டே இருப்போம். சிறுத்தைகளை எதிர்கொள்வதற்கு புலிகளும் தயாராக இருக்கிறது. அதிலும் நாங்கள் விடுதலை புலிகள் உறுதியாக எதிர்கொள்வோம்.
ஏன்னா இங்க வந்து நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வந்துட்டா தெலுங்கர் மலையாளிகள்லாம் ஒரு பாதுகாப்பு இல்லை, தமிழரே ஆளணுங்கிறாங்க. அதனால வந்து மற்ற மொழிக்காரங்க வாழவே முடியாத ஒரு நிலைமை உருவாயிரும்னு திமுக அதிமுக போன்ற கட்சிகள்லாம் விமர்சனம் வைக்கிறாங்க. எப்படி பாக்குறீங்க?
அது வந்து ஒரு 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 தேவையற்ற விமர்சனம். ஒரு வரலாற்று பெருமைக்குரிய இனம் தமிழினம்.
ஓகேல போயிட்டு இருக்கு. நம்ம அதை ஜூம் பண்ணி லைட்டா, நல்லா லைட்டா ஜூம் பண்ணி வீடியோ கொஞ்சம் பிரபாகரன் லைட்டா.
இந்த இனம் எல்லா மொழிவழி தேசிய இன மக்களையும் உள்ளடக்கிய ஒரு விடுதலையை வேண்டித்தான் நிக்குது. எந்த இடத்துலையும் ஆஹ் தமிழ் தேசிய இனத்தின் மக்கள் பிற மொழி வழி தேசிய இனங்களுக்கு எதிராக இருந்தவர்கள் இல்லை. குறிப்பா நாம் தமிழர் கட்சியின் பேசுகிற அரசியல் என்பது இந்த நாட்டில் ஆண்டாண்டு காலமாக புறக்கணிக்கப்பட்ட, ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு அதிகாரத்தை இழந்த, சமீப அறுபது ஆண்டு காலத்தில் திராவிட ஆட்சியாளர்களால் அதிகாரத்தை இழந்த இனத்தினுடைய உரிமை குரல் தமிழ் தேசிய இனத்தினுடைய அதிகார மீட்புக்கான குரல். அந்த குரல் என்பது இங்கு வாழ்கிற பிற மொழிவழி தேசிய இனங்களை அச்சுறுத்தும் அடக்கும் என்று அவர்கள் நம்பினால் அது தவறு. காரணம், நானே பிறப்பால் ஒரு தெலுங்கு மொழிவழி தேசிய இன மகன் நானு. எங்கள் அண்ணன் சீமானை பதினைந்து ஆண்டு காலம் பின்தொடர்கிறவன் தான். ஈழத்தில் நம்முடைய ரத்த சொந்தங்கள் புத்துயிரும் கொலை செய்யப்பட்டு கிடந்த போது மண்ணின் விடுதலைக்காக எழுந்து முழக்கமிட்ட அண்ணன் சீமான் அவர்களோடு கரம் கோர்த்து நிற்கிறேன்.
இந்த வீடியோ நாளைக்கு ஜூம் பண்ணிக்கிறேன், என்கிட்ட கொடுங்க.
நான் நான் தமிழ் தேசிய இனத்தின் விடுதலைக்காக நிற்கிறேன். தெலுங்கு சமூகத்தின் மக்கள் மகனாக பிறந்த நான் நிற்கிறேன் என்றால் நாம் தமிழர் கட்சி பேசுவது என்பது உயிர்மை நேய கோட்பாடு. நாம் தமிழர் கட்சி பேசுவது என்பது தமிழ் தேசிய இனத்தினுடைய ஆயிரம் ஆண்டு காலமாக இருந்த தார்மீக உரிமை மீட்பு.
ஏன்னா இங்கேயே வந்து அதிகமா தெலுங்கர் இருக்கிறவங்க, அதாவது தெலுங்கு மேன்மை இருக்கிறவங்க எல்லாம் இருக்கிறாங்க.
நாளைக்கு உங்களால ஆட்சி பிடிக்க முடியாது.
அங்க இருந்து உங்களுக்கு ஏதாவது மிரட்டல் வந்திருக்காங்கன்னா, நீ என்ன, நீ வந்து தெலுங்குக்காரன், நீ போய் ஏன் நாம் தமிழர் கட்சி மேடையில பேசுற அப்படின்னு
இல்ல இல்ல தொடக்க காலத்துல சரியான புரிதல் இல்லாம என் மேல வருத்தப்பட்டிருக்கிறாங்க.
கண்டென்ட்.
மிரட்டலாம் இல்ல, மிரட்டலாம் முடியாது, நாங்க சீமானோட தம்பிங்க, மிரட்ட முடியாது, மிரட்டல. எங்களுடைய அரசியலை ஒழுங்காக உள்வாங்கிக் கொள்ளாத புரியாமல் இருந்தவர்கள் பேசியிருக்கிறாங்க. என்கிட்ட தர்க்கம் பண்ணியிருக்கிறாங்க. அவங்க கிட்ட நான் பேசியிருக்கிறேன். இல்ல அதெல்லாம் நீங்க எங்க அண்ணன் பேசுறதை கேளுங்க, நீங்க எங்களுடைய தர்க்க நியாயங்களை உணராமலே நீங்களா விமர்சனம் பண்ணாதீங்க, எங்க அண்ணன் பேசுறதை கேளுங்க, கேட்டுட்டு எங்களை விமர்சனம் பண்ணுங்க அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். என்ன கருத்து மோதலுக்கு சண்டை வம்புகளுக்கு எல்லாம் வந்திருக்கிறாங்க. காலப்போக்குல இவன் என்ன சீமான் சீமான் சுத்துறான் சுத்துறான்னு சொல்லிட்டு நான் ஏதோ பேசுறேங்கிறதுக்காக வேண்டி எங்க அண்ணனுடைய பேச்சை அண்ணனுடைய காணொலிகளை பார்க்க தொடங்கியவர்கள் இன்று தஞ்சாவூர் மாவட்டம் பிள்ளையார்பட்டியில ஒரு வார்டுல அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பின்னே தள்ளி விட்டுட்டு முதலிடத்தில் திராவிட முன்னேற்ற கழகமும் இரண்டாவது இடத்தில் நாம் தமிழர் கட்சியும் நடந்து முடிந்த சட்டமன்ற தேர்தலிலும் நாடாளுமன்ற தேர்தலிலும் வாக்குகளை பதிவு செய்திருக்கிறது. அந்த அந்த பகுதி, அந்த பின் பாயிண்டா இருக்கிற அந்த வார்டு தெலுங்கு மொழிவழி தேசிய இனவர்கள் அடர்த்தியாக வாழ்ந்த பகுதி அது. அதனால எங்களை விமர்சிச்சது உண்மைதான். ஆனால் எங்க அண்ணன் அண்ணனுடைய உயிர்மை நேய கோட்பாட்டு அரசியலை அவர்கள் கேட்டு உணர்ந்து பார்த்து தெரிந்து எங்கள் தலைவன் அண்ணன் சீமானையும் நாம் தமிழர் கட்சியையும் ஆதரிக்கிறார்கள். நாங்கள் எந்த மொழிவழி தேசிய இன மக்களுக்கும் எதிரானவர்கள் அல்ல.
ஒரே கொஸ்டினா கிடைச்சு.
நாளையே நாளைக்கு உங்களுக்கு நீங்க நாம் தமிழர் கட்சியில முதல்வர் ஆகணும்னா உங்களால ஆக முடியாது இல்லையா? இப்ப அது சமமான ஒரு வாய்ப்பா இருக்காது இல்லையா? அப்படி ஒரு விஷயம் வருது
இல்ல, அப்படி நீங்க இதை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. என்ன காரணம்னா, இந்த நாடு மொழிவழி தேசிய இனங்களுக்கு என்று ஒவ்வொரு நிலப்பரப்பை பிரிச்சு கொடுத்துட்டாங்க. ஐம்பத்தி ரெண்டுல நாமளே இந்தியாங்கிற ஒரு ஒரு பேர பேராய கண்டத்தை பிரித்து கொண்டு அவங்க அவங்களுக்கு மொழிவழி தேசிய இனங்களுக்கு அந்தந்த மண்ணின் உரிமைகளுக்கான தேசம் இருக்கு. மலையாளிக்கு கேரளா இருக்கு, தெலுங்கர்களுக்கு ரெண்டு மாநிலம் இருக்கு, கர்நாடக ஆந்திரா தெலுங்கானா ரெண்டு மாநிலம் இருக்கு, கன்னடர்களுக்கு மாநிலம் இருக்கு, மராத்திக்கு மாநிலம் இருக்கு. தமிழ் தேசிய இனத்தினுடைய மாநில உரிமையை பறித்து கொண்டு நிற்கிறது திராவிடம்.
இல்ல?
நான் நான் சொல்ல வரேன், நீங்க கேட்ட கேள்வியை நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
அந்த
நான் இந்த தமிழ் தேசிய மண்ணில் பிறந்த தெலுங்கன். நான் இந்த மண்ணை ஆள துடிக்கல. காரணம், இந்த மண்ணை எங்கள் முன்னோர்கள், எங்கள் தாத்தா ஓமந்தூர் ராமசாமி செட்டியார், அவருக்கு முன்னாடி தாத்தா சுப்புராய செட்டியார், இப்ப வரைக்கும் இந்த நாட்டின் அமைச்சர்களாக எண்ணற்ற தெலுங்கு சமூக மக்கள் இருக்கிறாங்க. இதுவரையிலும் இந்த நாடு விடுதலை பெற்ற பிறகிலிருந்து ஒரு தமிழன் கூட முதலமைச்சரா வரல. நீங்க வேணா கேட்கலாம், எடப்பாடி ஐயாவும் பன்னீர்செல்வம் ஐயாவும் தமிழன் தானேன்னு. தமிழன் என்பவன் தமிழாய்ந்த தலைமகனா இருக்கணும். அவர்கள் திராவிட கோட்பாட்டை ஏற்றுக்கொண்டு, திராவிட சித்தாந்தத்தை ஏற்றுக்கொண்டு இந்த மண்ணிற்கு எதிரான அரசியலை செய்தவர்கள். நாங்கள் வைக்கிற தத்துவம் என்பது வெறும் தமிழனாக பிறந்துட்டதுனால மட்டும் ஐயா ஓபிஎஸ்க்கும் ஐயா எடப்பாடிக்கும் அந்த தார்மீக உரிமை வந்துடாது. தமிழை உயிராக நேசிக்கிற, தமிழ் தேசிய இனத்தின் விடுதலையை ஆதரிக்கிற எங்கள் கட்சி, எங்கள் கட்சியின் தலைவன் அண்ணன் சீமான் எப்போது முதலமைச்சராகுவாரோ அப்பதான் அந்த இடம் ஃபுல்ஃபில் ஆகும். எங்கள் அண்ணன் சீமானுடைய ஆட்சி காலத்தில் நாம் வாழ்ந்து பார்த்தால், ஐயோ பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு முன்னாடியே இந்த முறையை நம்ம கொண்டு வந்திருக்கோமே அதிகாரத்துக்குன்னு வேதனைப்படும் அளவிற்கு இங்க இருக்கிற பிறமொழி வழி தேசிய இன மக்கள் உணர்ந்து கொள்வார்கள். நான் எந்த இடத்துலையும் கவலைப்படல. நான் இந்த இடத்தில் நாட்டினுடைய முதலமைச்சராக வருவதற்கு நான் வரல. எங்கள் அண்ணன் சீமானை முதல்வராக்குவதற்காகத்தான் நாங்கள் வந்திருக்கோம்.
கடைசி ஒரே கொஸ்டின், அண்ணன் சீமான்
ஐயா குறுக்க குறுக்க பேச
அண்ணா ஒரே கேள்வி, நீங்க அண்ணன் சீமான் உங்கள்கிட்ட கூப்பிட்டு ஏதாவது சொல்லியிருக்காரா? ஏன்னா இது வந்து நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு கெட்ட பேராவே இருந்துச்சு, அதாவது மற்ற மொழிக்காரங்களாம் வாழ முடியாதுன்னு. நீங்க குறிப்பா வந்து நாம் தமிழர் ஒரு பேச்சாளராக இருக்கும்போது அண்ணன் கூப்பிட்டு உங்கள்கிட்ட ஸ்பெசிஃபிக்கா ஏதாவது சொல்லிருக்காரா? ஏதாவது பேச சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கா அண்ணன்?
என்ன என்ன பேசியிருக்காங்க அண்ணன். அண்ணன் என்ன கடுமையா எச்சரிச்சிருக்காங்க.
சரி,
எந்த இடத்துலன்னா ஒரு மேடையில ராஜரத்ன ஸ்டேடியத்துல ஒரு முறை எங்க அண்ணனை ஐயா அமைச்சர் தாமோ அன்பரசன் அவர்கள் ஒருமையில பேசிட்டாங்க. ஒரு முறை நான் அவருக்கு எதிர்வினை ஆற்றுறேங்கிற பேர்ல ஐயாவை கொஞ்சம் கடினமான வார்த்தைகளை போட்டு பேசிட்டேன். அமைச்சர் ஐயா தாமோ அன்பரசனை என்ன மேடை விட்டு இறங்குனதும் அந்த பேச்சுன்னு பேசல தம்பி, அவங்க மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதி, அவர்களுக்கு நம்மளை பேச என்ன பேசுறதுக்கு எவ்வளவோ இருக்கு. அவர் தரம் தாழ்ந்து பேசினாருங்கிறதுக்காண்டி அவர் ஓட்டு போட்டு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர். உன் வயசு என்ன, உன்னோட அனுபவம் என்ன, அவர் எப்படி நீ இப்படி தரம் தாழ்ந்த விமர்சனத்தை வைக்கலாம்? இந்த மாதிரி அவர் பேசுறதுக்கு எதிர்வினையாற்றுறேங்கிற பேர்ல அவர் வகிக்கிற பதவிக்கு மரியாதை கொடுக்காம, அவரை நம்பி ஓட்டு போட்டு மக்களுக்கு மரியாதை கொடுக்காம நீ நடந்துக்கிற, அது வந்து நியாயமான போக்கு இல்லைன்னு சொல்லி என்ன ரொம்ப வேகமா கடினமா பேசினாங்க. எங்கள் அண்ணன் சீமானை தரக்குறைவா விமர்சனம் பண்ணவர் தாமோ அன்பரசன், அவருக்கு எதிர்வினையாற்றின. அதில் கூட ஒரு ஜனநாயக முறைப்படி அவர்களுக்கு எதிரிகளுக்கு உள்ள கண்ணியத்தை கொடுத்து அவர்களை விமர்சனம் செய்ய வேண்டும் என்று சொல்கிறார் அந்த வரலாற்று தலைவன் அண்ணன் சீமான் அவர்கள். அந்த முறைதான் எங்க அண்ணன் என்னை கடிந்து பேசினாங்க. அதுக்கப்புறம் நான் பெரும்பாலும் தெலுங்குனா எந்த இடத்துலயும் எங்க அண்ணனுக்கு தெரியாது, அவர் அதை பத்தி எல்லாம் கவலைப்பட மாட்டார். எங்கள் கட்சி என்பது அனைத்து உயிர்களுக்குமான கட்சி.
எங்க அரசியல் என்பது தமிழ் தேசிய இனத்தின் விடுதலை, அரசியல் உரிமைங்கிறது தமிழ் தேசிய மக்களின் உரிமை. அது முதலமைச்சர் ஆகிறதுங்கிறது அந்த உரிமையை பெறுறதுல சமரசம் இல்லை. ஆனா எங்கள் அரசியல்ங்கிறது இங்க இருக்கிற ஆடு மாடு கோழி கொக்கு இயற்கை எல்லாத்துக்குமானது. அதனால சக சகோதர சமூக மக்களாக இருக்கிற தெலுங்கு, கன்னடம், மலையாளம் பேசுற மக்கள் யாருக்கும் நாங்கள் எதிராக இருக்க மாட்டோம். எங்கள் கட்சியும் இருக்காது.
நன்றி.
நன்றி.
வெற்றி பெற வாழ்த்துக்கள்.